இன்று உக்கடம் பகுதியிலே கிரீன் கார்டன் நண்பர் குழு சார்பாக 2 நாட்களுக்கு முன்பு கரூரில் ஒரு கட்சியின் ஊர்வலத்தில் இறந்த 41 பேருக்கு இன்று மெழுகுதிரி ஏந்தி அஞ்சலி செலுத்தப்பட்டது. தமிழகத்தில் இதுவரை நடைபெறாத ஒரு மிகப்பெரிய துயரமான சம்பவம். அன்று இரவெல்லாம் தமிழக மக்கள் உறங்கியிருக்க மாட்டார்கள், அனைவரும் விழித்து கொண்டிருந்தார்கள். அதில் நானும் விழித்து கொண்டிருந்தேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக கரூர் வந்து அந்த மக்களை, இறந்து போன குடும்பத்தாரையும் பாதிக்கப்பட்ட மக்களையும் சந்தித்து ஆறுதல் கூறி நான் இருக்கிறேன் என்று கூறியதற்கு பிறகுதான் தமிழக மக்கள் எல்லாம் ஒரு மனதில் ஒரு தைரியம் வந்தது. அந்த அளவுக்கு ஒரு துயரமான சம்பவம். இந்தியாவிலேயே முதன்மையான முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அந்த கரூர் மாவட்டத்திற்கு வந்து அந்த மக்களை, பாதிக்கப்பட்ட மக்களை எல்லாம் சந்தித்து ஆறுதல் கூறிய போது, காலை நான் எல்லாம் தூங்கும் போது மக்கள் எல்லாம் 5 மணி வரை நாங்கள் என்ன ஏது என்று நாங்கள் எல்லாம் பதட்டமாக இருந்தோம். ஒரு துயரமான சம்பவம். இதற்கு உடனடியாக மாண்பு முதலமைச்சர் நிவாரணமும் கொடுத்தார். முத்தான முதலமைச்சர் நேற்றும் கூட ஒரு ஆடியோவை வீடியோவை வெளியிட்டார். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எந்த கட்சி தலைவரும் அவர்களுடைய தொண்டர்களையும் பொதுமக்களையும் எப்பொழுதும் இறக்க விரும்ப மாட்டார்கள் என்று முத்தான ஒரு பதிவை அவர் பதிவிட்டிருந்தார். இதெல்லாம் ஒரு இந்தியாவிற்கே எடுத்துக்காட்டாக ஒரு சிறந்த முதலமைச்சராக, மக்களின் மீது அக்கறை உள்ள முதலமைச்சராக செயல்பட்டார். எதிர்கட்சிகள் இன்று இதை கொண்டு அரசியல் லாபம் தேட வேண்டும் என்று இன்றெல்லாம் அரசியல் செய்கிறார்கள். தமிழகத்தில் அது நடக்காது. மணிப்பூர் மாநிலத்திலே கடந்த 1.5 வருடங்களாக கலவரங்கள், நிறுவனமாக பெண்கள் எல்லாம் துரத்தி அடிக்கப்பட்டார்கள். அப்பொழுது கேட்காத பாரதிய ஜனதா கட்சி உடனடியாக ஒரு எம்பிக்கள் குழுவை அனுப்பிச்சு கரூரில் என்ன நடக்கிறது என்பதை எல்லாம் பார்க்கின்றார்களே. இதெல்லாம் இந்த தமிழகத்தில் நடக்காது.